Practicing the presence of God. இப்போ இது முதலாவது நம்ம உடைக்க வேண்டிய காரியம் என்னன்னா, பெரிய பெரிய பாஸ்டர்ஸ், பெரிய பெரிய ஆட்கள் தான் எப்போதும் எப்படி இருப்பாங்க? தேவ பிரசன்னத்திலே இருப்பாங்க. நம்ம எல்லாம் சர்ச்சுக்கு வரோமா, தேவ பிரசன்னத்தில் இருக்கிறோமா, வீட்டுக்கு போகிறோமா, மற்ற வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சர்ச்சுக்கு வரும்போது தேவ பிரசன்னம், வெளியே போகும்பொழுது மற்ற வேலையை பார்க்கணும். இதை கொண்டு போய் எல்லா நேரத்திலும் இது பண்ணிட்டு இருந்தால் ஒரு வேலையை பார்க்க முடியாது. அந்த எண்ணத்தை முதலாவது உடைக்க வேண்டும். ஏன்னா அந்த புத்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை சொல்லி போகிறேன். தேவ பிரசன்னம் என்பது சபைக்கு வரும் பொழுதும் நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது மட்டும் இருக்கிறது அல்ல தேவ பிரசன்னம். அது நம்மை அறியாமலே நம்முடைய மனதிற்குள் புகுத்தப்பட்டது இல்லை. நீங்க சபையில வந்து இருக்கிறீங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆராதனை இன்னைக்கு ரொம்ப தேவ பிரசன்னமா இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்ற நேரத்துல எல்லாம் நம்ம கூட தேவ பிரசன்னம் இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப பிரசன்னமா பிரசன்ஸ்ஃபுல்லாக, தப்பு இல்லை நீங்க சொல்றதுல. ஆனால் ஆராதனையிலும் உங்களுடைய ஜெபத்திலும் பிரசன்னத்தை சுருக்கி விட முடியாது, சுருக்கி விட முடியாது. அதைத்தான் சொல்றாரு அவரு. நான் அதுல இருந்து நிறைய காரியங்கள் இருக்குது, 2-3 காரியங்கள் சொல்றேன். God's presence in everyday life, God's presence in everyday life. ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் அல்ல தேவ பிரசன்னம், எல்லாவற்றிலும் தேவ பிரசன்னத்தை பார்க்க வேண்டும். அந்த டைகாட்டமைஸ் பண்ணக்கூடாது. இது ஸ்பிரிச்சுவல், இது செக்குலர், இது சபையில வந்து செய்யறது, இது வேலைக்கு போகும்போது நம்ம எப்படி இருக்கணும், இங்க இருக்கும்போது எப்படி இருக்கணும், அங்க இருக்கும்போது எப்படி இருக்கணும், இப்படி பிரிச்சுட்டாலே தேவ பிரசன்னத்துக்கு அங்கே இடமே கிடையாது. தேவ பிரசன்னத்துக்கு இடமே கிடையாது. அடுத்து அவர் சொல்றது கண்டினியூயஸ் கான்வர்சேஷன் வித் காட், தொடர்ச்சியான உரையாடல், தேவனோடு இருக்கக்கூடிய தொடர்ச்சியான உரையாடல். முதலாவது சொன்ன சபைக்கு வருவதிலும் ஜெபத்திலும் பிரசன்னத்தை சுருக்கிவிட முடியாது. ரெண்டாவது, தேவனோடு எப்பொழுதும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய உரையாடல், எப்பொழுதும் தொடர்ச்சியாக. அப்ப எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கணுமா? அதுக்கு தான் அவன் சொல்றாரு மூணாவது, whatever you do, do everything for God. நீங்க எதை செய்தாலும் அதை தேவனுக்காக செய்யுங்க. நான் முதலாவது சொன்னேன், இவர் யாரு? பாஸ்டரா லாரன்ஸ் இல்லை, யாரு? பாத்திரம் கழுவுறவர், பாத்திரம் கழுகிறவர். அவர் எப்படி பிரசன்னத்தை குறித்து சொல்வாருன்னா, அவர் சொல்றாரு, அவர் அந்த மொனாஸ்ட்ரிக்கு போன புதுசுல நமக்கு நிறைய பைபிளை பத்தி சொல்லி தருவாங்க, நிறைய கத்துக்கலாம் அப்படிங்கிற ஆசையில ஆர்வத்துல போயிருக்கிறார். போன உடனே பாத்திரம் கழுவுற வேலைக்கு அவரை கொடுத்துருக்கிறாங்க. அவருடைய வேலையை 3 நேரமும் பாத்திரம் கழுவுறது தான். உடனே ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறார். அந்த சோர்ந்து போய் கொஞ்ச நாள் போயிருக்குது, ஒரு சில மாதங்கள். அப்போதான் தேவன் உன்னை கற்றுக் கொடுத்திருக்கிறார், நீ ஏன் கூட இருக்கிறதுக்கு நீ உட்கார்ந்து எந்த நேரமும் பைபிளை பத்தி படிச்சுட்டே இருக்கிற அவசியம் கிடையாது. எஸ், வேதம் நமக்கு தேவனுடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவருடைய பிரசன்னம் அப்படி உட்கார்ந்தா மட்டும்தான் தேவ பிரசன்னம் நம்ம நிரப்புமா? இல்லை. அதுதான் அவர் சொல்றாரு. ஒரு நாள் பாத்திரம் கழுவிட்டு இருக்கும் பொழுதே தேவன்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. தேவன்கிட்ட பேசிட்டே பாத்திரம் கழுவுனாரு. எத்தனை லேடிஸ் அப்படி பண்ணுவீங்க வீட்டில்? அல்லேலூயா, பரவாயில்ல. ஸோ பாத்திரம் கழுவிட்டு இருக்கும் போதே என்ன பண்ணாரா, ஆண்டவர்கிட்ட இப்படி புலம்பிட்டு இருந்தார். இப்படி புலம்பல் நாள் அடைவில் அவருக்கு வேலையை பாத்திரம் கழுவுறது தான். 3 நேரம் பாத்திரம் கழுவணும். அதனால ஆண்கள்லாம் ஒரு நேரம் பாத்திரம் கழுவுங்க வீட்டில். சரி, 3 நேரம் பாத்திரம் கழுவணும். 3 நேரம் கழுவிட்டு இருக்கும் போதெல்லாம் இப்படி புலம்பிகிட்டே இருந்திருக்காரு. நான் வந்து நிறைய கற்றுக்கலான்னு வந்தேன், என்னை இப்படி வேலையில் போட்டாங்க, இப்படி புலம்பிகிட்டே இருந்திருக்கிறார். அப்போந்தான் ஒன்று புரிஞ்சுது, ஏன் பாத்திரம் கழுவும் போது கூட ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், பேசலாமே. அதில் தான் ஆரம்பிச்சாரு கண்டினியூயஸ் கான்வர்சேஷன் வித் காட். நான் தேவ பிரசன்னத்தில் நீங்கள் இருக்கணும்னு நான் சொல்றது எப்படின்னா, நீங்கள் வேலையை விட்டுட்டு தேவ பிரசன்னத்தில் இருப்பது அல்ல, அது யாராலையும் செய்ய முடியாது. ஏன்னா வேலை பார்க்கணும், வேலை பார்த்து குடும்பத்தை நடத்தணும், தேவன் தந்த பொறுப்பு, பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், எல்லாம் செய்யணும். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லலை. நீங்கள் செய்கிற செய்கைக்குள் bring God into your daily schedule. நீங்கள் டெய்லி ஷெடியூலை மாற்றுங்கன்னு சொல்லலை, bring God into it. தேவனை அதுக்குள்ளே கொண்டு வந்துருங்க, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. பாத்திரம் கழுவுறீங்களா? பாத்திரம் கழுவிட்டே என்ன பண்ணுங்க, ஆண்டவரத்தில் பேசுங்க, ஆண்டவரத்தில் பேசுங்க. இன்னும் 7 நிமிஷம் இருக்குது, சொல்லி முடிக்கிறேன். முதலாவது, இது எப்படி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் செய்வது? காலையில் எழும்புறீங்களா? காலையில் 4 மணிக்கு எழும்புறீங்களா? இல்லை அதிகாலை உங்களுக்கு 8 மணியா 10 மணியா, ஓகே, எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, உங்கள் அதிகாலையில் நீங்கள் எழும்பும் போது பெட்டில் இருக்கும் போதே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் என்ன பண்ணுங்க, உங்கள் பிரசன்னத்தில் என்னை வைத்துக்கொள்ளுங்க. பெட்டில் இருக்கும் பொழுது, எழும்பும் போது அதில் தான் ஆரம்பிக்கணும். Start your day in the presence of God. நீங்கள் உடனே அதிகாலையில் ரொம்ப நேரம் ஜெபிக்க நினைக்காதீங்க, ஒரு நாளில் அது நின்றும். வேண்டாம், நான் இந்த ஒரு வாரம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். இந்த ஒரு வாரம் இதை முயற்சி எடுங்க. கேட்டுட்டு போகிறதுக்கு அல்ல நீங்கள் நான் இங்கே இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டு விட்டு போறவன் நல்ல பாக்கியவான். இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி நடக்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனாக இருக்கிறான். இன்னைக்கு நீங்கள் நானும் புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி உள்ள கணவன், புத்தி உள்ள மகனா இருந்தோம்னா கேட்கறது அல்ல, கேட்கிறதின்படி நடக்க முயற்சி எடுங்க. அதுக்காக தான் இந்த ப்ராக்டிக்கலாக எப்படி செய்யறதுங்கன்னு சொல்ல போறேன். கடைசி 7 நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். ஸோ காலையில் எழும்பும் பொழுது தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை சொல்லிட்டு பெட்டில் இருக்கும் பொழுதே, எழும்புன உடனே கண் எப்போ திறக்கிறீர்களோ ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் உங்கள் பிரசன்னத்தில் இருக்க உதவி செய்யும், உங்கள் பிரசன்னத்தில் உங்கள் கூட இருக்க உதவி செய்யும்.
அப்புறம் சொன்னேன், கண்டினியூஸ் கான்வர்சேஷன். இப்போ நீங்கள் காலைல 4 மணிக்கு கிளம்புறீங்க. நேற்று இந்த பிரசங்கத்தை ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் செஞ்சது, காலைல 4 மணிக்கு கிளம்புறீங்களா, நைட்டு 10 மணிக்கு தூங்குறேன்னா 2 மணி நேரமாக பிரித்தாலே 10 முறை இருக்கிறது. 2 மணி நேரமாக பிரித்தால் 10 முறை இருக்குது. நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஆண்டவர் ஜஸ்ட் பேசுங்க. ஒரு 2 வார்த்தை, 3 வார்த்தை. ஆண்டவரே I trust you, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள். நிறைய பேர்ட்டு I love you, I love you. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க I love you. ஆண்டவரே உங்கள் மேலே அன்பாக இருக்கிறேன், உங்கள் அன்பை அனுபவிக்கிறேன், I trust you, எனக்கு உதவி செய்யுங்க. வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, ஆண்டவர் இந்த வேலை செய்யறதுக்கு என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க, ஞானமாக செய்ய உதவி செய்யுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஜெபங்கள், ஷார்ட் ப்ரேயர்ஸ், ரிமைண்டர்ஸ், சின்ன சின்ன ரிமைண்டர்ஸ். எப்படின்னா அவ்வப்பொழுது நான் யோசித்தது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை, நீங்கள் தேவைப்பட்ட 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு ஒரு மணி நேரம் முடியும் பொழுது ஒரு 2 நிமிஷம் ஆண்டவரை பாருங்க. என்ன செய்து கொண்டு இருந்தாலும் சரி, அதை செய்து கொண்டே பாருங்க. நீங்கள் தனியாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வீடை க்ளீன் பண்ணுறீங்களா, வீடை க்ளீன் பண்ணிகிட்டே என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட பேசுங்க. போன சர்வீஸில் பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே ஒரு நபர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, வீடை க்ளீன் பண்ணும் போதே என்ன பண்ணலான்னா, வீடை சுத்திகரிக்கிறது போல என் இருதயத்தை சுத்திகரிங்க ஆண்டவரேன்னு ஜெபிக்கலாம் பாஸ்டர்னாங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு என்ன சொன்னாங்க, சமைக்கும் பொழுது இது பொங்கி வர்றது போல எங்கள் இருதயமும் உங்கள் அன்புனால பொங்கணும் அப்படின்னு ஜெபிக்கணும்னு சொன்னாங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டேன். ஸோ இது அவங்க சொன்ன காரியம். இதை மாதிரி உங்கள் மனசில் வரும் நிறையா வரதெல்லாம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. என்ன அவ்வப்பொழுது அவரிடத்துல பேசணும், அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அவ்வப்பொழுது பேசினா எல்லாத்தையும் விட்டுட்டு பைபிள் எடுத்துட்டு ரூமுக்குள்ளே போய் அப்படி செய்ய சொல்லலை. நீங்கள் செய்து கொண்டிருப்பதிலேயே தேவனை இணைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் செய்யறதுல தேவனை இணைக்க முடியவில்லை என்றால் நீங்கள் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் என்ன செய்றீங்களோ நீங்கள் செய்கிற செயலிலே தேவன் இணைத்துக் கொள்ளுங்கள். வேலைக்கு போயிருக்கீங்களா, வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, வேலை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அதிலேயே தேவனோடு, ஆண்டவரே நீங்கள் அப்பான்னு சொல்றீங்களா, ஏசப்பான்னு சொல்றீங்களா, தேவனேன்னு சொல்றீங்களா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களா, whatever you want to call, நீங்கள் சொல்லுங்க. சொல்லி அவரிடத்தான் 2 நிமிஷம் எனக்கு உதவி செய்யுங்க, என் கூட இருங்க, உங்களுக்கு ஏதாவது கவலையாக இருக்குதா அந்த நேரம் சொல்லுங்க. இப்படி ஒரு ஃப்ரீக்வெண்ட் கான்வர்சேஷன் தேவைப்பட்டுதா அலாரம் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. மறந்துருச்சு அலாரம் வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அலாரம் வச்சுக்கோங்க. அலாரம் அடிக்கும் போதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு 2 வார்த்தை ஆண்டோட சொல்லுங்க. இது என்ன உருவாக்கும்னா, நான் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், தேவ பிரசன்னத்தை குறித்த அவேர்னஸ் உங்களுக்கு வந்துடும். தேவ பிரசன்னத்தை குறித்த விழிப்புணர்வு நமக்கு வந்துடும். என்ன தெரியும், காலையிலிருந்து இரவு வரை தேவன் கூடவே இருக்கிறாங்கிற விழிப்புணர்வு நமக்கு இருக்கும். அவருடைய பிரசன்னம் கூடவே இருக்குங்கிற விழிப்புணர்வு இருக்கும். இதனுடைய ரிசல்ட் என்ன ஆகும்னா, உங்க இருதயம் எதை குறித்தும் கலங்காது. நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க தெரியும், உங்க இருதயம் எதை குறித்தும் கலங்காது. ஏன்னா எப்பொழுதும் தேவன் கூடவே இருக்கிறான்னு தெரியுதா? தெரியும் பொழுது அவர் கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற எண்ணம் நம்மளை அறியாமலே நமக்குள் வந்துவிடும்.
எந்த நேரத்தில் என்ன பேசணும், யார்கிட்ட என்ன செய்யணும், கலக்கமாக இருக்கா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நிறைய நேரத்தில் நம்முடைய கலக்கங்களை யார்கிட்ட தான் சொல்லுவோம்? ஆண்டவர்கிட்டே சொல்கிறோம். சொல்லுங்க, எதில் சொல்கிறோம்? இல்லை, நான் எதிர்பார்க்குற பதில் வர மாட்டேங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ட்டு தான் சொல்லுவோம் நமக்கு இருக்கிற கவலையெல்லாம். சந்தோஷத்தையும் தான். எங்கே ஹோட்டல் போகிறோமா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் சொல்லுவோம் சந்தோஷத்தை, கவலையெல்லாம். அவர்கிட்ட சொல்லுங்க. ஸ்டேட்டஸ் போடக்கூடாதுன்னு சொல்லலை, ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஏன் அவரும் ஒரு பிரச்சனை எங்கே இருக்குது? நம்ம கூட இருக்குது. அப்போது ஃப்ரீக்குவெண்ட்டாக ஆண்டவர்கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன ஜெபங்கள், சின்ன சின்ன உரையாடல் உங்களுக்கு இருக்கணும். ஜெபங்கிற வார்த்தையை கூட விட்டுருங்க. அப்புறம் திருப்பி நம்ம மனசு காலங்காலமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஜெபத்துக்குள்ளே போயிரு. இல்லை, உரையாடல், கான்வர்சேஷன். உங்கள் இருதயத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இது என்ன பண்ணும்னா ஒரு எஃபர்ட்லெஸ் ரிலேஷன்ஷிப் வந்துடும். நீங்கள் முயற்சி எடுத்து எடுத்து ஜெபிக்கணுங்கிற இடத்துக்கு அல்ல, எந்த முயற்சி இல்லாமல் ஈஸியாக ஆண்டவர்கிட்ட பேசுகிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்து விடுவோம். அதுதான் நான் செய்ய சொல்றேன். எஃபர்ட்லெஸ்ஸாக 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை, 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை. மறந்துட்டீங்களா பரவாயில்ல, அதுதான் மூணாவது சொல்ல விரும்புகிறேன். மறந்துடுவீங்களான்னா கண்டிப்பாக மறந்துடுவோம். மறந்துட்டு திடீர்னு ஞாபகம் வரும், ஐயையோ இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பண்ணவே இல்லை, 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஆண்டவர் பார்க்கவே இல்லை, எதுவுமே பேசவே இல்லைன்னா ஞாபகம் வந்த உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே காலையிலேருந்து என்ன பண்ணிட்டேன், உங்கள்கிட்ட பேச மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அவ்வளோ, அதுலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். வேற ஒன்றும் கிடையாது, தப்பே கிடையாது. நீங்கள் திருப்பி வந்து பேசுனா காலையிலேருந்து ஏன் பேசணும் ஆண்டவர் கேட்க போகிறது கிடையாது. எப்போ பேசுவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்போ பேசுவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டேன். அதனால எனக்கு ஜெபிக்க தெரியாது பாஸ்டர், இப்போ தான் சர்ச்சுக்கு வந்திருக்கிறேன், இத்தனை நாளாக பழகலை, இந்த கதெல்லாம் நம்ம சர்ச்சில் இருக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா எவ்வளவு தூரம் நீங்கள் இதை எளிமையாக செய்ய முடியுமோ அவ்வளோ எளிமையாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் செய்யலைன்னா அந்த இரத்த பலி யார் மேலே இருக்க கடவுது? உங்கள் மேலே இருக்க கிடையாது, என் மேலே எந்த இதுவும் கிடையாது. சொல்லிக் கொடுக்க வேண்டியது சொல்லி கொடுத்தாச்சு. அப்போ சின்ன சின்னது மறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன், மறந்தாலும் பரவாயில்ல, ஞாபகம் வந்த உடனே ஆண்டவர்கிட்ட 2 வார்த்தை பேசு. இப்படி நாள் முழுவதும் சின்ன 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 ஜெபம் தேவனிடத்தை செய்து கொண்டே இருங்க. அந்த நாள் முழுவதும் அவர் உங்க கூட இருக்கக்கூடிய அந்த மைண்ட்ஃபுல்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அனுபவம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறேன், இந்த ஒரு வாரத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ஒரு வாரம், இங்கே திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த வாரம் வரைக்கும் ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மறந்தாலும் பரவாயில்ல, மறந்தாலும் பரவாயில்ல, திருப்பி ஞாபகம் வரும்போது ஞாபகப்படுத்திக்கோங்க. தினந்தோறும் சின்ன அலாரம் கூட வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இது நேற்று ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது, நேற்று ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் முன்னாடி பண்ணது. சரி நேற்று பண்ணேன், நேற்று ஞாபகம் வந்த உடனே சரி பண்ணலாமே அவ்வப்பொழுது காலையிலேருந்து செஞ்சுட்டே இருந்தேன். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டாலும் நைட்டு தூங்கும் போது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை முழிப்பு வந்துச்சு எனக்கு. 2 மணிக்கு முழிப்பு வந்துச்சு, 4 மணிக்கு முழிப்பு வந்துச்சு, 12 மணிக்கு முழிப்பு வந்துச்சு, 1 மணிக்கு இப்படி முழிப்பு வந்துச்சு. முழிப்பு வரும்போதெல்லாம் ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு அப்படி தூங்கிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணல. எலும்பிலாம் உட்காந்து ஜெபம் பண்ணல. அப்படி பாருங்க, ஒரு நாள் கொஞ்ச நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை பண்ணிகிட்டே இருந்தது. நைட்டு தூங்கும்போது 2 மணி நேரத்துக்கு ஒரு முழிப்பு வந்துருச்சு. இப்போ நைட்டு தூங்க முடியாதுன்னா வேண்டாம் பாஸ்டர், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எப்படி முழிப்பு வராது. நீங்கள் காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பண்ணால் போதும்.
ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் 10 வருஷம் சர்ச்சுக்கு வந்தால் தான் பண்ண முடியுங்கிறது அல்ல. சர்ச்சில் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தாலும் இல்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சர்ச்சுக்கு வந்தால் கூட இதை பண்ண முடியும் நம்மளால். அப்படி தானே பண்ண முடியுமா முடியாதா? இதை பண்ணாலே போதும். அதுதான் practising the presence of God. அவரோடு இருக்கக்கூடிய அனுபவம், அவருடைய பிரசன்னத்தில் இருக்கக்கூடிய அனுபவம். கேர்சல்ல இதை பற்றி தயவு செய்து எல்லா லீடர்ஸும் சொல்லுங்க, பண்ண வைங்க. பண்ணலைன்னா கட்டாயமாக நான் பண்ண வைங்க, தப்பு கிடையாது. கட்டாயப்படுத்தினாலும் வரலன்னா பரவாயில்ல. இதில் கூட கட்டாயப்படுத்தி நம்ம பண்ண வைக்கலன்னா சபையில் இருந்து வேற எதுவுமே பண்ண முடியாது நம்மளால். ஏன்னா இது ரொம்ப அடிப்படையான ஒரு அனுபவம். நான் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பண்ணுங்கன்னு கூட சொல்லலை, இந்த ஒரு வாரம் தான் பண்ண சொல்கிறேன். இந்த ஒரு வாரம் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ண வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், ஞாபகம் வரும்போது பண்ணுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா அலாரம் வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு வரும்போது 10 முறை ஒரு நாளில் ஆண்டவர்கிட்ட பேசலாம். I trust you, எனக்கு கைட் பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு வழிகாட்டி, எனக்கு பலன் தாங்க. இந்த உலகத்தில் தேவ பிரசன்னத்தை விட பலன் வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க? தேவ பிரசன்னத்தை விட எனக்கு பலன் வேற ஏதாவது இருக்குதா? இல்லை, எதுவும் கிடையாது. பணம் உங்களுக்கு பலனா? தேவ பிரசன்னம் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பலன். இந்த உலகத்தில் தேவ பிரசன்னத்தை விட ஆதரவு வேற ஏதாவது இருக்குதா? ஆதரவு, உங்க அம்மா உங்களுக்கு ஆதரவா, அப்பா ஆதரவா, பிள்ளைங்க ஆதரவா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்க, எதுவும் ஆதரவு கிடையாது. அவருடைய பிரசன்னம் தான் ஆதரவு, அவருடைய பிரசன்னம் தான் பலன். இதை புரிஞ்சுட்டாலே அவருடைய பிரசன்னத்துக்கு போகாமல் இருக்க முடியாது. அல்லேலூயா. டைம் ஆயிடுச்சு, 10:30 ஆயிடுச்சு. நம்ம கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். நான் சொன்னதை திருப்பி திருப்பி இந்த வாரத்தில் பண்ணுங்க. கடைசி தூங்கும் பொழுது பெட்டுக்கு போன உடனே படுத்துட்டு இந்த நாள் முழுவதும் உங்கள் பிரசன்னத்தில் இருக்க உதவி செய்தீங்க, உங்களுக்கு நன்றி அப்படின்னு ஒரு சரண்டர், ஒரு கமிட்மெண்ட், உங்களை அர்ப்பணிக்கிறீங்க, அதோட முடியுங்க. ஸோ காலைல எழும்பும் போது கூட இருக்க உதவி செய்யுங்க ஆரம்பிங்க. முடிக்கும் பொழுது உங்களை சரண்டர் பண்ணி முடிங்க. நாள் முழுவதும் அவ்வப்பொழுது அவர்கிட்ட சின்ன சின்ன கான்வர்சேஷன், சின்ன சின்ன உரையாடல், தேவனோடு பேசிக்கொண்டே இருங்க. பாத்திரம் கழுவுறவர், புக் எழுதுனது யாருன்னு சொன்ன பாத்திரம் கழுவுறவர். அதனால என்னால் முடியாதுன்னு சொல்றதுக்கு இங்கே இருக்க யாருக்குமே இதே கிடையாது. எல்லாராலையும் இதை செய்ய முடியும், எல்லாரும் செய்வோம். உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் வருவார்கள். எந்த ஒளி? அவருடைய பிரசன்னத்தின் நிறைவு இருக்கும் பொழுது தேவ மகிமை நம்மிலிருந்து வெளிப்படும். அவருடைய பிரசன்னம் இருக்கும் பொழுது ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். நீங்க ஒரு ஆவிக்குரிய தலைவனாக சபையிலும் சமுதாயத்திலும் தேவன் நம்மை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற தலைவர்களாக மாற்றுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் உங்க எல்லாரையும் தலைவர்களாக தான் பார்க்குறேன். அல்லேலூயா. நீங்க தலைவர் நினைக்கிறவங்களும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.